சிங்கப்பெண் சீரியலில் அழகே நம்ம அன்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்திக்கு தெரிய வரணும், நம்ம அன்பை நம்ம ஆனந்தி ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அன்பு வந்து நினைக்கிறாரு, நம்ம ஆனந்தி எதுக்கு நம்மளை விட்டு விலகி போறா, சரி கூடிய சீக்கிரத்தில் நான் தான் அழகன் அவட்ட சொல்லிடுவோம், இதான் லாஸ்ட் அவளுக்கு நம்ம எழுதுற லெட்டரா இருக்கணும், கடிதமா இருக்கணும் அப்படி சொல்லிட்டு அது மூலமா எல்லா உண்மையுமே எழுதி வச்சிருப்பாரு. ஆனா அது நம்ம ஆனந்தி கிட்ட போய் சேராது. ஆனந்திக்கு வேற ஒரு லெட்டர் சேரும். என்ன லெட்டர் அப்படின்னா, நம்ம நந்தா அழகன் அப்படிங்கிற மூலமா டேப் ரெக்கார்டு அவன் வாய்ஸ்ல பேசி அவளுக்கு அனுப்பியிருக்கான். அது வந்து அழகனோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி திரும்ப திரும்ப அந்த ரெக்கார்டையே கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நான் கூடிய சீக்கிரத்துல உன்னை நான் பார்க்க வருவேன், நான் தான் அழகேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். நாளைக்கே உன்னை நான் பார்க்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருக்காப்ல. இதெல்லாம் கேட்டோன்னா நம்ம ஆனந்திக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்ம அழகனை பார்க்க போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல நம்ம ஆனந்தி இருக்கா ஒரு பக்கம்னா. ஆனா நந்தா பேசுறது அந்த ரெக்கார்டு அவன் வாய்ஸை கேட்டாலே கடுப்பா இருக்கு. எனக்கு தான் கடுப்பா இருக்கா இல்லைன்னு எல்லாத்துக்கும் கடுப்பா தான் வருதா அப்படின்னு தெரியல எனக்கு. ஏன்னா அவன் ரொம்ப இதா பொய்யா ஒரு டிராமா போட்டுட்டு பேசிட்டு இருக்கிறது, நம்ம ஆனந்தி ஏமாத்தணும் அவளை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கறக்காண்டி மித்ராவோட சூழ்ச்சி தான் இது ஃபுல்லுமே. மித்ரா வந்து இப்போ என்ன நினைக்கிறா அப்படின்னா, அழகன் அனுப்புற கிஃப்ட் எதுவுமே கிஃப்டா இருக்கட்டும், எழுதுற லெட்டரா இருக்கட்டும், எதுவுமே இனி ஆனந்தி வந்து சேராது. அதுக்கு பதிலாக நந்தாட்ட இருந்து தான் அவளுக்கு லெட்டர் சேரும். அதை தான் நம்ம ஆனந்தி வந்து வாசிப்பா, அதை நினைச்சுதான் அவ சந்தோஷப்படுவா வருத்தப்படுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மூலமாவே வச்சு நம்ம ஆனந்தியை வச்சு செய்யலாம்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம அன்பு எழுதின லெட்டரை வந்து நம்ம மித்ரா கையில தான் இருக்கும். மித்ரா வந்து அதை ஓப்பன் பண்ணி பாக்குறா. அதுல நம்ம அன்பு என்ன எழுதியிருப்பாரு அப்படின்னா, நம்ம கோவில்ல மீட் பண்ணணும், 6 மணிக்கு கோயிலுக்கு வா ஆனந்தி அப்படிலாம் எழுதியிருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம ஆனந்திக்கு தெரிஞ்சாதான் கோயிலுக்கு போவாங்க. ஆனந்தி தற்செயலா கூட கோயிலுக்கு போற மாதிரி விஷயங்கள் நடக்காது. நம்ம அன்பு பாவம் கோயில வெயிட் பண்ணி பாம்போல இருக்க போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை எனக்கு தெரியுது. கூடிய சீக்கிரத்துல நம்ம அன்பு ஆனந்தியும் சேரணும். ஆனா சேர்றதுக்கான வழிகள் கம்மியாவே இருக்குது. ஒரு வழி மட்டுமே இருக்கு. நம்ம அன்பு வந்து நம்ம ஆனந்திக்கு ஒரு கீ செயின் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து நம்ம ஆனந்தியோட போட்டோ இருக்கும். இன்னொரு பக்கத்துல நம்ம அன்போட போட்டோ வச்சு நம்ம அன்பு கிட்ட இருக்கு. அது மூலமா மட்டுமே நம்ம அன்பும் ஆனந்தியும் சேர முடியும். ஏன்னா நந்தாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதாவது நம்ம அன்பு ஆனந்தி வீட்டுல போய் சைக்கிள் ஆட்டையை போட்டு வந்ததா இருக்கட்டும், சம்பள பணத்தை எவ்வளவு ஃபைட் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அன்பு வாங்கினா எல்லா விஷயமும் நம்ம நந்தாவுக்கு தெரியுது. அது மூலமா ஆனந்தியை வந்து நம்ம நந்தா ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. அவன் தான் அழகன் அப்படின்னு சொல்லி கூடிய சீக்கிரம் நம்ம ஆனந்தியை வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு மேல அந்த கீச்சைன் மூலமா மட்டுமே நம்ம அன்பு தான் அழகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி தெரிய வரும். அது வரைக்கும் தெரிய வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.